மார்கழி முத்தங்கள். மார்கழி முத்தங்கள் நீங்கள் அனுபவித்துள்ளீர்களா? இல்லை அறிந்துள்ளீர்களா? இல்லவே இல்லையா? உங்கள் ரசிப்புத்தன்மையை என்ன சொல்ல? ஒன்றுமில்லை, மிக எளிமையானதுதான். மார்கழி மாதம் ஊதல் காற்றோடு வரும் மழை மிக மிக நிதானமாக மண்ணை முட்டிக்கொள்ளும், இல்லை முத்தமிட்டுக் கொள்ளும் கணம், இல்லை நொடி, இல்லை தருணம், எப்படியாவது வைத்துக் கொள்ளுங்களேன். முறைக்காதீர்கள். எங்கே மழை நிதானமாக கொட்டிக்கொள்கின்றது? ஒவ்வொரு தருணங்களிலும் நிதானத்தின் பொருள் மாறுபடும். மழையின் நிதான வேகம் அவ்வளவே. நிதானத்தை விட்டு முத்தத்தை பாருங்களேன். மார்கழி முத்தத்தை நீங்கள் ரசித்ததுண்டா? இல்லை அம்முத்தத்தை நீங்கள் அபகரித்து ஆனந்தித்ததுண்டா? நான் பலமுறை ரசித்ததுடன் ஆசையுடன் வகை தொகையின்றி பெற்று அனுபவித்துள்ளேன். பள்ளி காலங்களில் முத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காகவே ஏதாவது காரணங்கள் சொல்லி திட்டமிட்டு வெளியே செல்வதுண்டு. வயதுகள் உயர வேலையாய் போக்கு காட்டி இம்முத்தத்தை வேண்டும் மட்டும் பெற்று திரும்பியதுண்டு. உண்மையில் மார்கழி முத்தங்கள் அனுபவித்தவர்களுக்கே போதையின் நீட்சி. உண்மையில் மார்கழி முத்தங்கள் அனுபவித்தவர்களுக்கு போதையின் நீட்சி. இனியாவது எப்பொழுதும் மார்கழி முத்தங்களை தவற விட்டு விடாதீர்கள். அன்றும் அப்படித்தான் குடைக்குள்ளும் குடைக்கு வெளியேயும் மார்கழி முத்தங்கள் ஆர்ப்பரிப்பில் நான் மூழ்கி அனுபவித்தபடி. அன்றும் அப்படித்தான் குடைக்குள்ளும் குடைக்கு வெளியேயும் மார்கழி முத்தங்கள் ஆர்ப்பரிப்பில் நான் மூழ்கி அனுபவித்தபடி. மார்கழி முத்தங்கள். நன்றி, வணக்கம்.